ஹாய் காய்ஸ், கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு. இது என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? கொள்ளு தாங்க இது. கொள்ளு துவையல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. கொள்ளு ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. கொள்ளு வந்து நம்மளை ஒல்லியாக்குன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது உண்மைதான். ஏன்னா குதிரைக்கெல்லாம் கூட கொள்ளு போடுவாங்க சொல்லுவாங்க. அது எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதை மாதிரி ஒரு பேனில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொள்ளை ரொம்ப தீ அடிக்கக்கூடாது, கொஞ்சம் வறுப்பட்டோடனே எடுத்துடுங்க. அதே கடாயில் ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், மிளகு ஒரு நாலஞ்சு மிளகு போட்டுக்கோங்க. இது வந்து நான் நிறைய போட்டுட்டேன், இந்த அளவுக்கு போட வேணாம். ஒரு நாலஞ்சு மிளகு போட்டால் போதும். ஏன்னா காரம் சுள்ளுன்னு உரைக்குது. நான் அப்புறம் பொறுக்கிட்டேன் இந்த மிளகெல்லாம். இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கணும். சூப்பராக இருக்குங்க இந்த கொள்ளு துவையல். சாதத்தை கூட சாப்பிடும்போதும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காரத்துக்கு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. நான் அது கூடவே தான் போடணும், நான் மறந்துட்டேன்னு தனியாக போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து அதே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் வந்து ஒரு அஞ்சாறு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிராம் கொள்ளு எடுத்திருப்பேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு இந்த அளவு. அப்புறம் பொடியாக கட் பண்ண ஒரு பத்து துண்டு தேங்காய், அதுக்கப்புறம் புளியும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து சால்ட்டு சேர்த்து அரைச்சிடுங்க. கொள்ளு துவையல் ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே டைம் வந்து இது ரொம்ப சூடுங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெயோ நெய்யோ கூட ஆட் பண்ணி தான் சாப்பிட்ணும். ரொம்ப சூடாக இருக்கவங்க அந்த டைமில் கொள்ளு சேர்த்துக்காதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மழை டைமில் சேர்த்துக்கலாம் தாராளமாக, ஒன்றும் பண்ணாது. கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மகிழ்ச்சி. பாய் ஹைஸ்.